Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குக்கரில் இன்றைக்கி நம்ம சிக்கன் தொக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சமான எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் யூஸ் பண்ணி நம்ம எப்படி இந்த சிக்கன் தொக்கு, சூப்பர் டேஸ்டி சிக்கன் தொக்கு. இது சப்பாத்தி, தோசை, கீ ரைஸ் எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் சூப்பராக இருக்கும். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறையெல்லாம் இப்போ நம்ம வீட்டுக்கு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் கிரேவி உங்களுக்கு நான் வந்து ஒரு கேஜி சிக்கன் காமிச்சிட்டு இருக்கேன். ஒரு நாலு வெங்காயம், பெரிய ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு, நல்லா ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னா இன்னொரு வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. பட்டை, ஏலக்காய், பட்டை சாரி பட்டை லவங்கம் கொஞ்சம் சோம்பு கூட சேர்த்துன்னு இருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி, சின்ன கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துட்டு இதை நல்லா மெஸ் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரலாம். அதே மாதிரி குக்கர் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு போதும். இந்த எண்ணெய் விட்டு கொஞ்சம் சோம்பு தாளிக்க கொடுத்துட்டு கூடவே பச்சை இது கருவேப்பிலையும் வெங்காயமும் வந்து நல்லா போ கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக் வதக்கலாம். நான் கழுவி வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இது நல்லா அதை அப்படியே வதக்கி விடலாம் கொஞ்ச நேரம். யாராவது வீடியோ புதுசாக இருந்தால் ப்ளீஸ், சேனல் புதுசாக இருந்தால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே எண்ணெயில் வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு நம்ம வந்து சேர்த்துட்டு அதுவும் சேர்த்து ஒரு ப ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா வ அந்த எண்ணெயிலேயே அது வந்து வதக்கலாம் நல்லா. அட்லீஸ்ட் வீடியோ வந்து ஒரு மூணு நிமிஷம் கண்டினியூஸாக பாருங்கள். இப்போ வந்து மிளகாய் தனியாய் ரெண்டும் கலந்து அரைச்சிது. நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துன்னு இருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் காரத்துக்கு. மஞ்சள் மஞ்சள் பொடி, கடைசியில் நம்ம வந்து மெழுகுத்தூள் சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் காரம் வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். உப்பு வந்து ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போவே மஞ்சள் பொடியும் மிளகாய்த்தூளும் சேர்த்து அது திருப்பி அது கூட நல்லா வதக்கி விடலாம். வதக்கி விட்டுட்டு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இப்போது நான் ஒரு ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளி வந்து அப்படியே நம்ம பியூரியாக பண்ணிட்டு வந்து அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு அந்த எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் அப்படியே அதெல்லாம் அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விடலாம். வதக்கி விட்டுட்டு உங்களுக்கு கிரேவி வேணும்னா இன்னொரு தக்காளி வெங்காயம் நீங்கள் அதிகம் பண்ணிக்கிங்க, அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சமாக, ஏன்னா நம்ம இது தொக்குன்றதுனால கொஞ்சோண்டு பாருங்கள், ஒரு அரை கிளாஸ் தண்ணி தான். ஏன்னா சிக்கன்லேயும் தண்ணி விடும், போதும். இந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுட்டு இப்போ நல்லா எல்லாத்தையும் கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இது வந்து லிட் போட்டு ஒரு ஒன் ஒன்றுலேருந்து ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு விசில் விடலாம். இப்போ நம்ம லிட் போட்டு மூடிட்டு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூணு விசில் ரெண்டு மூணு விசில் வந்திருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். உங்கள் உங்கள் குக்கருக்கு எத்தனை வச்சா உங்களுக்கு சிக்கன் வேகமாக அத்தனை வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம தண்ணி கொஞ்சமாக விட்டு தொட்டு நல்லா அது ஒரு தொக்கு பதத்துக்கு நல்லா வந்திருக்கு. இது சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன இது வந்துட்டு தொக்குன்றதுனால கொஞ்சம் நல்லா கடைசி எப்பவுமே மெழுகு வந்து கடைசியாக சேர்க்கணும். மெழுகு கரம் மசாலாலாம் கடைசியாக சேர்க்கணும். இந்த மெழுகு வந்து ஒரு நல்ல ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மெழுகு தூள் நான் சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு கலக்கி விட்டு மிதமான தீயில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் மிதமான தீயில் வந்து அதை அப்படியே குக் பண்ணலாம். ஏன்னா நம்ம இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு தொட்டு கரெக்டாக அது நல்லா தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு. நிறைய தண்ணி விட்டுட்டா அது இன்னும் வேகத்துக்கு அது அது தண்ணி சுண்டுறதுக்கு லேட் ஆகும். அவ்வளோதான். கடைசியாக வந்துட்டு நம்மளுடைய பாருங்கள், எண்ணெயும் அவ்வளோ இல்லை, ஒரு கொஞ்சம் தான் நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். உங்களுக்கு ஓப்பனில் வேணால் கூட கடாயில் கூட இதே மெத்தட் யூஸ் பண்ணி பண்ணிக்கிங்க. கடைசியாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி நம்ம தூவி விட்டுட்டு நல்லா ஒரு ஒரு டைம் நல்லா கலக்கி விட்டுட்டு அவ்வளோ தான் நம்மளுடைய சூப்பர் டேஸ்டி சிக்கன் தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Keep supporting. Bye.